ஹாய் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா வந்து அந்த காலத்து கிணறு வந்து எப்படின்னா, நம்ம வந்து இப்போ ஃபுல்லாக வந்து உரை வச்சு தான் கிணறு ஏற்று இறக்குவாங்க. ஆனால் அந்த காலத்தில் எப்படின்னா வந்து கல்லை தோண்டிக்கிட்டு கல் வச்சு கட்டியிருக்காங்க. கட்டடம் மாதிரியே கட்டணம் மாதிரியே கட்டி அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கிணறு இன்னைக்கு ஒரு கிணறை பார்த்தேன், அதை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் அதை பார்த்துருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க பார்ப்போம் அந்த கிணறு எப்படி இருக்குன்னு. நீங்கள் அந்த கிணறு யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா பார்த்துருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா தண்ணியுமே நிறையா கிடக்குங்க. வாங்க பார்ப்போம். வாங்க, இந்த கிடக்கு, இந்த பாருங்க, இந்த கிணறு தான். இந்த இருக்கு பாருங்க, வட்ட கிணறு வத்தாத கிணறுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி கிணறு ஃபுல்லாமே கல் வச்சும் கட்டியிருக்கு பாருங்க. இங்க பாருங்க. ஆனால் அந்த காலத்தில் யூஸ் பண்ண கிணறு இப்போ யூஸ் பண்ணுறது இல்லை இது. அதனால தண்ணி கருப்பாயிருச்சு பாருங்க. ஒவ்வொரு கல்லாக வச்சு எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்கன்னு. ஆனால் வந்து இதில் வந்து கலவை செலுத்தாம தான் இருக்குது பாருங்க. நம்ம கலவை கல் வச்சு சிமெண்ட் கட்டு சிமெண்ட் வச்சு கல் கட்டுவோம்ல, அப்படி கூட இல்லை, வெறும் கல்லை வச்சு அடுக்கியிருக்காங்க. இந்த பாருங்க, அதாங்க பெரிய விஷயம். அவ்வளோ எவ்வளோ அழகா அடுக்கிருக்காரு பாருங்க. அது சரியாம இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இந்த கேப்புகள்னா கலவை கடமே இல்லை பாருங்க. இங்க பாருங்க, நல்லா வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த காலத்து கட்டடக்கலைன்னா ஒரு வேற லெவல்லங்க, நல்லா வேற லெவல்லாங்க இருக்கும். ம் இது வந்து எப்படின்னா அந்த கப்பி போட்டு இறக்கிறதுக்கு தான் இந்த மரம் இருந்திருக்கு. இங்கே ஒரு மரம், இங்கே ஒரு மரம் இருந்தது. இங்கே ஒரு மரத்தை காணோம். இந்த இந்த மரம் வந்து இந்த கப்பி போட்டு இந்த கிணத்துக்கு வந்து கப்பி போட்டு இறக்கிறது. இந்த வாளியை வந்து கப்பி பார்த்துருப்பீங்க நீங்கள் அந்த காலத்தில். இப்போ இல்லை, யாருமே யூஸ் பண்ணுறது இல்லை. அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருந்ததாக இப்போ யாருமே யூஸ் பண்ணுறது இல்லை. கப்பிங்கிற கிணறு, கப்பி போட்டு கிணறு இறைக்கிறது எதுவுமே எங்கேயுமே இல்லை பாருங்க. இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கணும், இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கணும் கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்கள் கிணறு பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ஊரில் இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். எந்த ஊர்லேருந்து எந்த எந்த ஊரில் இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நன்றி, வணக்கம். Bye bye bye, see you. வட்ட கிணறு வத்தாத கிணறுன்னு சொல்லுவாரே நம்ம வடிவேலு சாரு, அதே மாதிரி இல்லைங்க வட்ட கிணறு வத்தாத கிணறு எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. ஏங்க நம்ம அக்கா மடத்துக்கு வாங்க, இதே மாதிரி கிணற பார்க்கலாமுங்க.
பாருங்க, வேற லெவல்ல இருக்குங்க. இந்த கிணறு நீங்க இப்ப எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. அவ்வளோ அழகா இருக்குங்க. அவ்வளோ வேற லெவல்ல இருக்குங்க அந்த கிணறு. இந்த கிணறு வந்து பாருங்க, வெறும் கலவை இல்லாம கல்லை வச்சா கட்டியிருக்காங்க. அதுதாங்க வேற லெவலு. அது பாருங்க, த தரமா இருக்கு பாருங்க. அதுங்க வேற லெவலுங்க. இந்த கிணறு வந்து பார்த்துட்டு கம்மால எப்படி சொல்லுங்க. நம்ம வீடியோ பத்தி கம்மால சொல்லுங்க. நன்றி, வணக்கம்ங்க, பாய்ங்க.